இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் பிரியப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிஸில் சுகாதார காப்புறுதி கட்டணங்கள் ஏன் உயர்வடைந்தன? அரசு விளக்கம். சுவிட்சர்லாந்தின் இரு மாகாணங்களில் இந்திய குழந்தைகள் சட்டவிரோதமாக தத்தெடுப்பு. ஜெர்மனியில் நூற்று எண்பது குற்றங்களை செய்த சிறுவன் சுவிட்சர்லாந்தில் புகலிட கோரிக்கை. மல்லோர்காவில் சுவிஸ் பெண் கொலை, நாற்பத்தேழு வயது போர்த்துகீசியர் கைது. சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் கபி சில்க்ஸ் நிறுவனத்தாரின் ஐந்தாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு தூள் கிளப்பும் அதிரடி ஆடை விற்பனை எதிர்வரும் அக்டோபர் ஐந்தாம் ஆறாம் தேதிகளில் ஆடை விற்பனையின் அதிசயத்தை தவறவிடாதீர்கள். கபி சில்க்ஸ், ஆடைகளின் சொர்க்காபுரி. சேகர் சுவிஸ் பதிப்பகத்தின் மாபெரும் கோடைக்கால சலுகை. எம்மிடம் மேற்கொள்ளப்படும் அச்சு வேலைகள் அனைத்திற்கும் வடிவமைப்பு கட்டணங்கள் முற்றிலும் இலவசம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். அச்சுத்துறையின் முன்னோடி சேகர் சுவிஸ் பதிப்பகம். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் இளம் சைக்கிள் பந்தய வீராங்கனை ஒருவர் விபத்தொன்றில் படுகாயமடைந்துள்ளதால் போட்டிகளை எப்படி தொடர்வது என்பது குறித்து போட்டி அமைப்பாளர்கள் ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். வளர்ந்து வரும் சைக்கிள் பந்தய வீராங்கனையான மேரியல் சூரிச்சில் சைக்கிள் பந்தயம் ஒன்றில் பங்கேற்றிருந்த நிலையில் மரங்கள் அடர்ந்த ஒரு பகுதியில் விபத்தொன்றை சந்தித்தார். அந்த இடம் ஈரமாக இருந்துள்ளதால் இந்த விபத்து நேர்ந்துள்ளது என்றாலும் என்ன நடந்தது என்பதை குறித்த விவரங்கள் வெளியாகவில்லை. தலையில் பலத்த காயமடைந்த மேரியல் ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவரது நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக கூறப்படுகிறது. முக்கியமான விளையாட்டு வீராங்கனையான மேரியல் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதால் போட்டி அமைப்பாளர்கள் விளையாட்டுப் போட்டிகளை எப்படி தொடர்வது என்பது குறித்து ஆலோசித்து வருகின்றனர். எழுபத்தி நான்கு வயதான சுவிட்சர்லாந்தை சேர்ந்த மாமியாரை கோடரியால் கொன்றதாக நாற்பத்தி ஏழு வயதான போர்த்துகீசிய நபரை மல்லோர்காவில் போலீசார் கைது செய்துள்ளனர். பால்மாவிலிருந்து தென்கிழக்கே ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடலோர நகரமான கொலோனியா டி சான் ஜோடிக்கு அருகே புதன்கிழமை மாலை இந்த குற்றம் நேர்ந்துள்ளது. சம்பவம் இடம்பெற்ற வீட்டுக்கு போலீசார் சென்றபோது குறித்த நபர் மாத்திரமே வீட்டில் இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பெண் இரத்த வெள்ளத்தில் கிடந்ததாகவும் கூறப்படுகிறது. உடனடியாக சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். கொலைக்கான நோக்கம் என்ன என்பது தொடர்பில் எதுவித தகவலும் போலீசார் வெளியிடவில்லை. ஆனால் குளிர்சாதன பெட்டியில் பீர் இல்லை என்பதையும் மேலும் வாங்க அவரிடம் பணம் இல்லை என்பதையும் கண்டறிந்த பின்னர் அந்த நபர் கோபமடைந்தே கொலை இடம்பெற்றதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அக்கம் பக்கத்தினர் அலறல் சத்தம் கேட்டு போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். சந்தேக நபர் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டு நீதிபதி முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். விசாரணையும் இடம்பெற்று வருகிறது.
சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை ஏற்கனவே ஒன்பது மில்லியனை தாண்டியுள்ளது. மேலும் இது முன்னர் எதிர்பார்த்ததை விட மிக விரைவில் பத்து மில்லியனை எட்டும் என்று நிபுணர்கள் கணித்துள்ளனர். பெடரல் புள்ளியியல் அலுவலகத்தின் செலின் ஸ்மிட்டியின் கூற்றின் பிரகாரம் இரண்டாயிரத்து முப்பத்தி நான்காம் ஆண்டிலேயே, அதாவது இன்னும் பத்து வருடங்களில் அதன் மக்கள் தொகை பத்து மில்லியனை எட்டும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. தற்போதைய வளர்ச்சி போக்குகளின் அடிப்படையில் அவர் இந்த முன் அறிவிப்பை அடிப்படையாக கொண்டுள்ளார். இது அதிவேக குடியேற்ற விகிதங்கள் மற்றும் இயற்கையான மக்கள் தொகை வளர்ச்சியின் காரணமாக நிலையான அதிகரிப்பை காட்டுகிறது. மறுபுறம் எதிர்கால ஆய்வுகளுக்கான சுவிஸ் சங்கத்தின் தலைவர் ஜார்ஜஸ் டி ரூஸ் பத்து மில்லியன் மைல்கல்லை சற்று தாமதமாக இரண்டாயிரத்து நாற்பதில் அடையும் என்று நம்புகிறார். ரூஸ் குடியேற்ற கொள்கைகள், பொருளாதார ஏற்ற இறக்கங்கள் மற்றும் மாற்றங்களில் சாத்தியமான மாற்றங்களை கணக்கில் எடுத்துக் கொள்கிறார். பிறப்பு மற்றும் இறப்பு விகிதங்களில் எதிர்கால வளர்ச்சியை பாதிக்கலாம். இரண்டாயிரத்து ஐம்பதுக்கு முன்பே சுவிட்சர்லாந்து இந்த குறிப்பிடத்தக்க மக்கள் தொகை அளவை எட்டும் என்பதை இரு நிபுணர்களும் ஒப்புக்கொள்கிறார்கள். இந்த வளர்ச்சி குறிப்பாக வீடுகள், உட்கட்டமைப்பு, சுகாதாரம் மற்றும் சமூக சேவைகள் போன்ற துறைகளில் சவால்களை கொண்டு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் வாழ்க்கை தரம் உயர்வாக இருப்பதை உறுதி செய்யும் வகையில் மக்கள் தொகை அதிகரிப்புக்கு இடமளிக்கும் விதம் குறித்தும் சாத்தியமான பாதிப்புகள் குறித்தும் அதிகாரிகள் ஏற்கனவே விவாதித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நேற்று வியாழனன்று சுகாதார மந்திரி எலிசபெத் போமே சனைடர் சுவிட்சர்லாந்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சுகாதார காப்பீட்டு பிரீமியங்கள் சராசரியாக ஆறு சதவீதம் அதிகரிக்கும் என்று அறிவித்துள்ளார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து பிரீமியங்கள் தொடர்ந்து அதிகரிப்பதற்கான முக்கிய காரணங்களை பெடரல் கவுன்சில் கோடிட்டு காட்டியது. கவுன்சிலின் கூற்றின்படி பிரீமியங்கள் நேரடியாக சுகாதார செலவுகளுடன் இணைக்கப்பட்டுள்ளன. அவை படிப்படியாக அதிகரிக்கின்றன. புதிய சிகிச்சைகள் மற்றும் மருந்துகளின் அறிமுகம், வயதான மக்கள் தொகை மற்றும் ஒட்டுமொத்த சுகாதார சேவைகளுக்குமான அதிக தேவை உள்ளிட்ட பல காரணங்களினால் அதிகரித்து வரும் செலவுகள் உந்தப்படுகின்றன. புதிய மருந்துகள் மற்றும் சிகிச்சை விருப்பங்கள் அதிக விலை கொண்டதாக இருக்கும் என்று அரசாங்கம் வலியுறுத்தியது. இது ஒட்டுமொத்த செலவுகளுக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளிக்கிறது. கூடுதலாக அதிகமான மக்கள் சுகாதார சேவைகளை பயன்படுத்துகின்றனர். இது மேலும் அழுத்தத்தை ஏற்படுத்துகிறது. மேலும் வெளிநோயாளர் சிகிச்சைகள் முற்றிலும் காப்பீட்டு கட்டணத்தால் நிதி அளிக்கப்படுகின்றன. அதே சமயம் மருத்துவமனையில் தங்குவதற்கு பகுதியளவு நிதி அளிக்கப்படுகிறது. பெடரல் கவுன்சில் சுகாதார செலவுகளை கட்டுக்குள் கொண்டுவர பல ஆண்டுகளாக உழைத்து வருவதாக பொதுமக்களுக்கு உறுதியளித்தது. ஜெனரிக் மருந்துகளை ஊக்குவித்தல் மற்றும் செலவு வெளிப்படைத்தன்மையை மேம்படுத்துதல் போன்ற பல்வேறு நடவடிக்கைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. இருந்தாலும் இந்த முயற்சிகள் இன்னும் குறிப்பிடத்தக்க சேமிப்பை ஏற்படுத்தவில்லை. மிகவும் பயனுள்ள உத்திகள் செயற்படுத்தப்படாவிட்டால் எதிர்காலத்தில் சுகாதார செலவுகள் தொடர்ந்து உயரும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் கவுன்சில் எச்சரித்தது. வரவிருக்கும் உயர்வோடு பெரியவர்களுக்கான சராசரி பிரீமியம் மாதத்திற்கு நானூற்று நாற்பத்தி ஒன்பது தசம் இரண்டு பூஜ்ஜியம் பிராங்குகளை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இளைஞர்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பிரீமியங்கள் மண்டலத்தை பொறுத்து ஐந்து முதல் ஆறு சதவீதம் வரை அதிகரிக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் ஜிஎம்பிஎச். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Credit partner GmbH.
சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ்ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ். ஜெர்மனியில் பல குற்ற செயல்களில் ஈடுபட்டு அறியப்பட்ட மொராக்கோவைச் சேர்ந்த பதினோரு வயது சிறுவன் சுவிட்சர்லாந்துக்கு தப்பி சென்று புகலிடம் கோரி விண்ணப்பித்துள்ளார். ஹம்பர்கில் அதிகாரிகளுக்கு பெரும் பிரச்சனைகளை ஏற்படுத்திய சிறுவன் ஒரு வருடத்துக்குள் நூற்று எண்பதுக்கும் மேற்பட்ட குற்ற செயல்களில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. பெரும்பாலும் திருட்டு சம்பவங்களே அதில் அதிகமெனவும் குறிப்பிடப்படுகிறது. ஜெர்மன் காவல்துறை மற்றும் சமூக சேவையாளர்கள் அவரை நிர்வகிப்பது கடினமான ஒரு செயலாக இருப்பதாக தெரிவிக்கின்றனர். அவர் அடிக்கடி பராமரிப்பு இல்லங்களிலிருந்து தப்பித்து மறுவாழ்வுக்கான அனைத்து முயற்சிகளையும் மறுப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை சுமார் இருநூறு தடவைகள் மறுவாழ்வு மையத்திலிருந்து தப்பியுள்ளதாகவும் அதிகாரிகள் கூறுகின்றனர். குற்றவாளிகள் அவரை சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தி இருக்கலாம் என அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். சமீபத்தில் ஒரு ஜெர்மன் நீதிமன்றம் அவரை ஒரு பாதுகாப்பான வசதிக்கு அனுப்ப முடிவு செய்தது. ஆனால் இது நிகழும் முன் சிறுவன் காணாமல் போனான். ஜெர்மன் பெடரல் கிரிமினல் போலீசார் ஐரோப்பா முழுவதும் தேடுதலை தொடங்கினர். இரண்டு வாரங்களுக்கு பிறகு ஜெர்மன் அதிகாரிகளுக்கு ஒரு ஆச்சரியம் கிடைத்தது. சுவிட்சர்லாந்தில் இருந்து வந்த மின்னஞ்சல் சிறுவன் அங்கே இருப்பதாகவும் புகலிடம் கோரி விண்ணப்பித்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து என்ன செய்வது என்று முடிவு செய்ய சுவிட்சர்லாந்து இப்போது அவரது வழக்கை மறுபரிசீலனை செய்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் பெர்ன் கண்டோனின் ஓபர்லாண்டின் முரேன் பகுதியில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் நிலநடுக்கவியல் நிறுவனம் இது தொடர்பிலான தகவல்களை வெளியிட்டுள்ளது. மூன்று தசம் ஐந்து ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நிலநடுக்கவியல் ஆய்வு மையத்திற்கு இந்த அதிர்வுகள் பதிவாகின. இவ்வாறான ஒரு குறைந்த அளவான ரிக்டர் அளவினை கொண்ட நிலநடுக்கத்தினால் சேதங்கள் ஏற்படாது என சுட்டிக்காட்டப்படுகிறது. சிலர் வீடுகளில் நிலநடுக்கத்தை உணர்ந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வியாழக்கிழமை இரவு பாசலின் சிவப்பு விளக்கு பகுதியில் நடத்தப்பட்ட சோதனையின் போது பாசல் போலீசார் ஆறு பேரை கைது செய்தனர். வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட போலீஸ் அறிக்கைகளின் பிரகாரம் சந்தேக நபர்கள் மனித கடத்தல் மற்றும் சுவிட்சர்லாந்தின் குடிவரவு சட்டங்களை மீறியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். காலை பதினொன்று நாற்பது மணிக்கு ரெய்டு தொடங்கியது. சோதனை மேற்கொள்ளப்பட்ட அந்த பகுதியில் மொத்தம் நாற்பத்தொரு பேரை போலீசார் சோதனை செய்தனர். அவர்களில் நான்கு பேர் குடியேற்ற விதிகளை மீறியதாக கண்டறியப்பட்டு கைதாகினர். மேலும் இருவர் மனித கடத்தல் மற்றும் சட்டவிரோத விபசாரத்தை ஊக்குவித்த சந்தேகத்தின் பேரில் கைதாகினர். அதிகாரிகளால் தேடப்பட்டு வந்த மற்றொரு நபர் நிலுவையில் உள்ள அபராதத்தை செலுத்தி செல்ல அனுமதிக்கப்பட்டார். இந்த நடவடிக்கையை மேற்கொள்வதற்கென ஹம்மஸ் திராச மற்றும் ஸ்பர்ஸ் திராச பகுதிகளில் போக்குவரத்து தற்காலிகமாக மூடப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று மற்றும் இரண்டாயிரத்து இரண்டுக்கு இடையில் பல இந்திய குழந்தைகள் சுவிஸ் சூரிச் மற்றும் துர்கவ் மாகாணங்களில் சட்டவிரோதமாக தத்தெடுக்கப்பட்டதாக ஒரு புதிய ஆய்வு கண்டறிந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று முதல் இரண்டாயிரத்து இரண்டு வரை சுவிஸ் தம்பதிகள் இந்தியாவிலிருந்து இரண்டாயிரத்து இருநூற்று எழுபத்தி எட்டு குழந்தைகளை தத்தெடுத்தனர். சூரிச்சில் இருநூற்று ஐம்பத்தி ஆறு வழக்குகளும் துர்காவில் முப்பது வழக்குகளும் உள்ளன. குழந்தைகளின் உயிரியல் பெற்றோரின் சம்மதம் போன்ற தேவையான ஆவணங்களை அதிகாரிகள் எப்போதும் பெறுவதில்லை என ஆய்வில் தெரிய வந்துள்ளது.
சூரிச்சில் தத்தெடுப்பு நிறுவனம் ஒன்று முறையான அனுமதியின்றி செயற்பட்டுள்ளது. மேலும் பல பதிவுகள் உயிரியல் தாய்மார்களின் பெயர்களை விட்டுவிட்டன. சமூக அழுத்தங்கள் குழந்தை இல்லாத சுவிஸ் தம்பதிகளை தத்தெடுக்க வழிவகுத்தன. அதே நேரத்தில் இந்தியாவில் ஒற்றை தாய்மார்கள் களங்கத்தை எதிர்கொண்டதாக ஆய்வு தெரிவிக்கிறது. இலங்கையிலிருந்து குழந்தைகள் தத்தெடுக்கப்பட்டதாக சென்ட் காலன் போன்ற பிற பகுதிகளிலும் இதே போன்ற பிரச்சனைகள் பதிவாகியுள்ளன. இருந்தாலும் கடந்த இருபது ஆண்டுகளில் தத்தெடுப்பு செயல்முறைகளில் முன்னேற்றம் காணப்படுவதாக சூரிச் மற்றும் துர்கவ் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆய்வின் கண்டுபிடிப்புகள் நடவடிக்கைக்கான அழைப்புகளை தூண்டுகின்றன. சூரிச் மற்றும் துர்கவ் அரசாங்கங்கள் இரண்டு பிரச்சனைகளை ஒப்புக்கொண்டு மாற்றங்களை செய்ய தயாராக உள்ளன. சூரிச் மற்றும் துர்கவ் அரசாங்கங்கள் இரண்டும் பிரச்சனையை ஒப்புக்கொண்டு மாற்றங்களை செய்ய தயாராக உள்ளன. இந்த சட்டவிரோத தத்தெடுப்புகளால் பாதிக்கப்பட்ட மக்கள் கோபமாகவும் உதவியற்றவர்களாகவும் உணர்கிறார்கள். ஃபேக் டு the roots குழுவானது பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவையும் ஆலோசனையும் வழங்கி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான Swiss Tamil twenty four dot com ஐ அணுகுங்கள். வணக்கம்.